தமிழக அரசியல் களம் பரபரத்து கொண்டிருக்கிறது. இங்கே எஸ்ஐஆர், அதற்கு எதிராக திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் எடுத்திருக்கக்கூடிய எதிர்ப்பு நிலை, போராட்டங்கள், அதற்கு ஆதரவாக அதிமுக எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு, புதிய வரவாக இருக்கக்கூடிய தாவேக்காவினுடைய நிலைப்பாடு, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிகள் கூட்டணி அமைக்கக்கூடும், இங்கே உதிரியாக இருக்கக்கூடிய கட்சிகள், அதுவும் புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜயினுடைய கட்சி, காங்கிரஸ், இவர்களெல்லாம் இணையக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறார். அது மாதிரி தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர் நிர்மல் குமார் தங்களுடைய கூட்டணி கணக்குகள் பற்றி பேசியிருக்கிறார். எதனால் இப்படி ஒரு நிலைப்பாட்டை இவர்கள் எடுத்தார்கள், இவர்களுக்கு பின்னால, இந்த நிலைப்பாட்டுக்கு பின்னால என்னென்ன நடந்தது, இவர்களுடைய அடுத்த நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும், தமிழக அரசியல் களம் இந்த சதுரங்க வேட்டை எதை உணர்த்துகிறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழக அரசியல் வரலாற்றில் புதிய வரவாக, புதிய சக்தியாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய தவெக கட்சி, அவர்களுடைய கட்சி பிரகடனமே கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவோடும் திமுகவோடும் எங்களுக்கு கூட்டணி இல்லை, மற்ற கட்சிகளோட நாங்கள் கூட்டணி சேர்றதுக்கு தயாராக இருக்கிறோம், அவங்க வரக்கூடிய பட்சத்தில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கப்படும் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. முதல் கட்டமாக அதிமுகவோட இவர்கள் கூட்டணி சேரலாம் அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டது. அப்புறம் அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு. ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தார். தவெக கட்சியினரே இந்த அளவுக்கு பேசாத நிலையில் விஜய் அவர்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்தார், பிஜேபியும் எடுத்தது. குறிப்பாக இந்த சிபிஐ விசாரணை அமைக்கப்பட்ட பிறகு தவெகவை தங்களுடைய கூட்டணியில் இணைச்சு கொள்ளலாம், அவரை கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான அடிப்படை வேலைகள் எல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது பேசப்பட்டது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டங்களில் தவெக கொடி பறந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் சமீபத்தில் நடந்த தாவேக்காவினுடைய சிறப்பு பொதுக்கூட்டத்தில் அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிவிட்டார்கள். அப்போ அடுத்த கட்டமாக இவர்களுடைய நடவடிக்கை என்ன, இவர்கள் யாரோடு கூட்டணி சேருவார்கள் அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டது.
இதற்கு ஏற்கனவே இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் விஜயோடு பேசிட்டு இருக்கிறாரு, ஆறுதல் தெரிவித்தார் அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டது. இதற்கிடையில் நம்ம ஏன் தவெகவோடு கூட்டணி சேரக்கூடாது, கூட்டணி சேரக்கூடிய பட்சத்தில் நமக்கு என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது, நமக்கு என்ன சாதகம் பாதகம் இப்படின்னு எல்லாம் விவாதிக்கப்பட்டது. காங்கிரசினுடைய தலைவர்கள் சிலர் இதுக்கு ஆதரவாக பேசினாங்க. இதற்கு என்ன ரெண்டு காரணங்கள் சொல்லப்பட்டது? ஒரு காரணம், தவெகவோடு நாம் நெருக்கமாக இருக்கிறோம், கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படிங்கிறத சொல்லி திமுகவோடு அதிக சீட்டுகளை பேரம் பேசி வாங்க முடியும் அப்படின்னு ஒரு தியரி வந்து சொல்லப்பட்டது. இன்னொரு வகையில் என்ன பேசப்பட்டதுன்னா, விஜய் அவர்களோட நம்ம கூட்டணி சேரக்கூடிய பட்சத்தில் அதிக சீட்டுகள் நமக்கு கிடைக்கும், இன்னொன்று பாண்டிச்சேரியிலையும் நம்ம சேர்ந்து போட்டியிடலாம், சில தொகுதிகளை நம்ம அதிகப்படியாக பெற முடியும், கேரளத்திலையும் விஜய் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது, இளம் தலைமுறையினர் அவரை ரொம்பவே விரும்புகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. அப்போ கேரளத்திலையும் இது நமக்கு சாதகமாக அமையும் விஜயோட கூட்டணி வச்சா இப்படின்னு எல்லாம் பேசினாங்க. காங்கிரசினுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய KC Venugopal அவர்கள் இதற்காக பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வேற சொல்லப்பட்டது. அப்போ இதற்கு இடையில பீகார் எலெக்ஷன் மிக மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட்டது. பீகார் எலெக்ஷனில் காங்கிரஸ் சார்ந்த மகா கட்பந்தன் கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய திமுகவோடு பேரத்தை அதிகரித்து கொள்ளலாம், சீட்டு கூடுதல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் வந்து முன்வைக்கப்பட்டது. இல்லாத பட்சத்தில் நம்ம தவெகவோடு போகலாம், இரண்டுமே நமக்கு சாதகமாக அமையும். ஒன்று, சீட்டு அதிகமாக இங்கே கிடைக்கும், இல்லைன்னா தவெகவோடு நம்ம பேரம் பேசி போய்க்கலாம், அங்கே அதிகமான சீட்டுகள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 70 சீட்டு காங்கிரஸுக்கு கொடுப்பதாகவும் துணை முதல்வர் பதவியை காங்கிரஸுக்கு கொடுப்பதாகவும் தவெக தரப்பில் பேசினதாக பின்னணி செய்திகள் வந்து சொல்லப்பட்டது. அது எந்த அளவுக்கு உண்மை, வேணுமுன்னே அது கசிய விடப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. அப்போது இந்த பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு நிலைமை முற்றிலும் தலைகீழாக மாறி இருக்கிறது. என்ன நிலைமை முற்றிலும் மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தா இரண்டு விஷயம். ஒன்று, பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு காங்கிரஸ் இப்படி நினைச்ச பட்சத்தில் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு நம்மளும் வலுவான ஒரு விஷயத்தை முன்வைத்து இந்த கூட்டணியை கணக்குகளை போடலாம் அப்படின்னு சொல்லி தவெக கட்சி நினச்சிட்டு இருந்தது.
இதில் தவெக கட்சிக்கு அரசியல் ஆலோசனை வழங்கக்கூடிய வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் படு தோல்வியை சந்தித்தார். விஜயுடைய கட்சி போலவே புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, பீகாரில் மிகப்பெரிய மாற்றங்களை நாங்கள் கொண்டு வருவோம், உலகத்திலே நம்பர் 1 மாநிலமாக பீகாரை நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். இந்தியா கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. பிரசாந்த் கிஷோரும் மிகப்பெரிய தோல்வியை தழுவினார். இன்னும் சொல்ல போனால் டெபாசிட்டை வந்து இழந்து போனார். ஒரே ஒரு தொகுதியில் வந்து டெபாசிட் வந்து மிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. பாஜக எலெக்ஷன் கமிஷனோடு சேர்ந்து நடத்திய கொள்ளை, அதுதான் இந்த வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். அப்போ இந்த சூழலுக்கு பிறகு மொத்தமாக கள நிலவரம் மாறுகிறது. இப்போ இந்த தோல்விக்கு பிறகு காங்கிரஸ் வலுவாக தங்களுடைய வாதங்களை பேரங்களை முன்வைக்கிறதுக்கான சக்தியை இழந்துருச்சு அப்படிங்கிறதையே நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ அதனால தான் திடுதிப்புன்னு காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஓடி வந்து செய்தியாளர்களை சந்தித்து, நாங்கள் திமுக கூட்டணியோடு தான் இருக்கிறோம், எங்கள் கூட்டணிக்குள்ளால் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை, 2026 தேர்தலை எங்களுடைய கூட்டணி சேர்ந்து நின்று சந்திக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார். இப்போ தவெக கட்சிக்கும் இப்படி ஒரு சூழல் இருந்ததுனால அவங்களும் வெளிப்படையாக வந்து பேசிட்டாங்க, நாங்கள் காங்கிரஸோட எந்த விதமான கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை, அப்படி நடத்துகிறதா இருந்தால் நாங்கள் வெளிப்படையாகவே சொல்லுவோம் அப்படிங்கிறத அவர் சொன்னார். இன்னொரு விஷயம் புரிஞ்சு பார்க்கணும், இதில் பிஜேபியினுடைய கை இருக்கிறதா? சமீபத்தில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். எஸ்ஐஆர் எப்படி பாஜகவுக்கு பீகாரில் கை கொடுத்தது அப்படிங்கிறது தெரியும். அந்த எஸ்ஐஆரை தான் எல்லா மாநிலங்கள்லையும் அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்துட்டுருக்கு. எதிர்ப்பு, ஆதரவு, மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கத்தில் எல்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் உண்மையிலே விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால் இந்த எஸ்ஐஆர்ங்கிறது எவ்வளவு தந்திரமான வேலை, வாக்காளர்களை வந்து நீக்கக்கூடியது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு இதை எதிர்க்கணும்.
யாரை? எஸ்ஐஆரை எதிர்க்கணும். எஸ்ஐஆரை யார் நடைமுறைப்படுத்துகிறாங்களோ அந்த அமைப்பை எதிர்க்கணும். இந்த எஸ்ஐஆரை மேலேந்து திணிக்கக்கூடிய பாஜகவை எதிர்க்கணும். ஆனால் இவர்கள் பொத்தம் பொதுவாக எஸ்ஐஆரை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்கள்லையும் அறிவிக்கிறாங்க. ஆனால் யாரை எதிர்க்கணுமோ அவர்களை இவர்கள் எதிர்க்கவில்லை. ஏன் எதிர்க்கலை? இதில் தான் அவர்களுடைய கள்ளத்தனம், அவர்களுடைய தந்திரம், அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக வெளியே வருகிறது. எஸ்ஐஆரை யார் கொண்டு வராங்களோ அவர்களை தானே எதிர்க்கணும். நீங்கள் ஏன் திமுகவை எதிர்க்கிறீங்க? திமுக அரசு அதனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி களத்தில் இருக்கக்கூடிய புதிய வேட்பாளரான தவெக தொண்டர்களுக்கு அந்த எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவே உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொண்டர்களை நீங்கள் களத்தில் இறக்கி பண்ண வேண்டியது தானே. அதில் என்ன சிக்கல் இருக்குது உங்களுக்கு? இறக்கி களத்தில் வேலை செய்ய சொல்லுங்க. எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துறது பாஜக அரசினுடைய எலெக்ஷன் கமிஷன். இன்னும் சொல்லப்போனால் இங்கே அதிகாரிகளாக களத்தில் இறங்கி வேலை செய்கிறது தமிழக அரசாங்கத்தினுடைய அலுவலர்களாக இருந்தாலும் பணியாளர்களாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய பணியாளர்கள். எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுதோ அதைத்தான் இவர்கள் செய்வார்கள். ஆனால் நீங்கள் அம்பு யார் எய்கிறாங்களோ அவர்களை விட்டுட்டு அம்பை பிடிச்சு நோகக்கூடிய எதிர்க்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் விஜய் அவர்களுடைய யதார்த்த முகம் வெளிப்பட்டது, கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது. சரி, இவர்கள் பிஜேபியோட தவெக கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறது பேசப்பட்டது. அதற்கான முயற்சிகளும் எடுத்துட்டு வராங்க. ஒருவேளை கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்தில் பிஜேபிக்கு இது ஆதரவாக தமிழக களம் மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காங்க. இது பிஜேபி அதிமுகவினுடைய ஒரு நிலைப்பாடு. சரி, பிஜேபியை கூட கூட்டணி வைக்காம இவர்கள் காங்கிரஸோடு கூட்டணி வைத்தால் என்ன நடக்கும்? காங்கிரஸோடு கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய வாக்குகள், இங்கே இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள் பெருவாரியாக காங்கிரஸ்கிட்ட இருக்குது. விஜய் அவர்கள் கூட்டணி சேரக்கூடிய பட்சத்தில் இரண்டுமே மிகப்பெரிய சக்தியாக மாறக்கூடும். திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள், புதிய ஒரு சக்தி வரட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் இந்த கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடும். அதன் மூலமாக திமுக அணிக்கு போகக்கூடிய வாக்குகள் பெருவாரியாக பிரிக்கப்படும். இது பாஜக அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக களத்தில் அமையும். இது ஒரு கணக்கு.
இந்த கணக்கை மேலே இருந்து அமித்ஷா அவர்கள் போட்டுட்டு இருக்கிறதாக தகவல்கள் சொல்கிறது. ரகசிய தகவல்கள் தான், வெளிப்படையாக எதுவுமே வெளிவரல, எல்லாமே அனுமானங்கள் தான். அப்போ இப்படிப்பட்ட கணக்குகள் வந்து போடப்படுகிறது. அதற்குத்தான் இப்போது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அடுத்த கட்டமாக இவர்கள் இந்த காங்கிரஸ் தவிர்த்து தவெக என்ன நிலைப்பாடை எடுக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே வந்து தொக்கி நிற்கக்கூடியது. அவருடைய வருங்கால நடவடிக்கைகள், அவருடைய அரசியல் செயல்பாடுகள் என்னதாக இருக்க போகிறது, அவருடைய கூட்டணி கணக்குகள் எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. தமிழக அரசியல் களத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது போக போக தெரியும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.